அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது மகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட வாழ்க்கை ரகசியம் என்னன்னு பார்க்க போறோம். இந்த நட்சத்திரத்துக்கான அதிபதி கேது பகவான் ஆவார். இவர் ஒரு பெண் நட்சத்திரமா இருக்கும். மகம் சிம்ம ராசிக்குரிய நட்சத்திரமா இது இருக்கும். உடல்ல உள்ள இதயம், முதுகு, அதுக்கான மேல் பகுதி போன்ற பாகங்களை ஆளுமை செய்யக்கூடிய நட்சத்திரமா உங்களுக்கு இந்த நட்சத்திரம் இருக்கும். மகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க மா, மீ, மு, மே இந்த லெட்டர்ஸ்ல இவங்களுடைய பெயர்கள் தொடங்குற மாதிரி பேர் இருந்தால் இவங்கள் வாழ்க்கை நன்றாக அமையும். இவங்களுடைய குண அமைப்பு, இவங்க எதுலையுமே தனித்தன்மை கொண்டவர்களாகவும் சுதந்திரத்தை விரும்புபவர்களாக இருப்பாங்க. தங்களோட விஷயங்களை மற்றவங்க தலையிட்டு செய்யறதை இவங்க விரும்ப மாட்டாங்க. வாழ்க்கையில எதையாவது சாதிக்கணுங்கிற வெறியோட இவங்க இருப்பாங்க. எப்போதுமே உண்மை பேசுறதாக இருப்பாங்க. கோபமா இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கிறங்கிற மாதிரி இவங்க எப்பயுமே முன்கோபம் உள்ளவங்களா இருப்பாங்க. அதே போல இவங்க எப்பயுமே சுறுசுறுப்பா இயங்கிட்டே இருப்பாங்க. தனக்கு கீழ் படித்தவர்களை எந்த துன்பத்திலையும் கைவிட மாட்டாங்க. இவங்களை நம்பி வந்தவங்களை இவங்க எப்பயுமே காப்பாத்துவாங்க. இவங்க எதிரிகளை ஓட ஓட விரட்டி அடிக்காமல் ஓயவே மாட்டாங்க. மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேசவும் இவங்களுக்கு தெரியாது. அனுபவ அறிவு இவங்களுக்கு அதிகமா இருக்கும். நேரம் காலம் பார்க்காம மற்றவங்களுக்கு உதவியும் செய்ய ஆரம்பிப்பாங்க. இந்த நட்சத்திரக்காரங்களோட குடும்ப அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்க குடும்ப வாழ்க்கையை அனுசரிச்சுட்டு போவாங்க. காதலித்து திருமணம் செய்யறது இவங்க விரும்புவாங்க. இளமையிலே சுக்கிர திசை வருவதால திருமண வாழ்க்கை ரொம்ப சீக்கிரமா இவங்களுக்கு அமைய ஆரம்பிக்கும். சிற்றின்ப வேட்கை ரொம்ப அதிகமா இருக்கும். ஆண் குழந்தை பாக்கியம் இவங்களுக்கு அதிகமா இருக்கு. வாழ்க்கையில செல்வம் செல்வாக்குக்கு இவங்களுக்கு அதிகமா இருக்கிறனால இவங்க அந்த ஒரு விஷயத்த குழப்பிட்டே இருப்பாங்க. எப்பயுமே தவறு என மனசுக்கு பட்டுச்சுன்னா அதை பிறரிடமே கேட்கவும் தயங்க மாட்டாங்க. தான் பண்ண தப்பா இருந்தா அடுத்தவங்க கிட்ட மன்னிப்பு உடனே கேட்டுருவாங்க. உற்றார் உறவினர்கள் கூட வலிய சண்டைக்கு போக மாட்டாங்க. அதே சமயத்துல வலிய ஒரு சண்டை வந்தாலும் அந்த சண்டை விடவும் மாட்டாங்க. இவங்க கிட்ட உதவி பெற்று வாழ்பவர்கள் கூட முன்னால முகஸ்துதி பாடிவிட்டு பின்னால தூற்றி கொண்டு இருப்பாங்க. மனைவி பிள்ளைகள் மேல அதிக பாசமாகவும் இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்தோட தொழில் அமைப்பு அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா கஷ்டமான தொழில்கள் எதுவா இருந்தாலும் இவங்க எடுத்துட்டு அதை சிறப்பா முடிப்பாங்க. பெரும் பணம் சம்பாதிக்க ஆசைப்படுவாங்க. பரந்த மனப்பான்மையும் நல்ல நிர்வாகத்திறனும் இவங்களுக்கு எப்பயுமே இருக்கும். அடுத்தவங்க கிட்ட கை கட்டி வேலை செய்ய இவங்க விரும்ப மாட்டாங்க. மருத்துவம், மாந்திரிக, ஜோதிடம், சரித்திரம், தர்க்க சாஸ்திரம், புராண இதிகாசம் போன்றவற்றில் சிறந்து விளங்குவாங்க. அதே போல இவங்க நடிக்கிறது இல்ல ஏதாவது ஆசிரியர் வேலை, ஆடை வடிவமைப்பாளர் இது மாதிரி துறைகளை ஈடுபட்டாங்கன்னா நிச்சயமா வெற்றி பெற ஆரம்பிப்பாங்க. 26 வயசுல இருந்து 33 வயசுக்குள்ளாரையே சொந்த வீடு காட்டக்கூடிய யோகம் இவங்களுக்கு இருக்கு.
46 வயசுல இருந்து 52 வயசுக்குள்ள புகழும் பெயர் புகழ் இவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வரக்கூடிய நோய்கள் உடலோட பின்பகுதி வலி ஏற்படும், சிறுநீரக பிரச்சனை வரும், இதய சம்பந்தமான நோய்கள் ஏற்படும், தண்டுவட ஜவ்வு காய்ச்சலும் இவங்களுக்கு வரக்கூடும். இவங்களுக்கு ஏற்ற மரம் அப்படிங்கிறது ஆலமரம் ஆகும். ஆலமரத்துக்கு இவங்க நட்சத்திர நாள்ல வழிபாடு பண்ணாங்கன்னா இவங்க நினைக்கிறது சீக்கிரம் நடக்க ஆரம்பிக்கும். இவங்க செய்யக்கூடிய நல்ல காரியங்கள், இவங்க நட்சத்திர நாள்ல செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் திருமணம் செய்யறது, தாலிக்கு தங்கத்தை உருக்குறது, வாகனம் வாங்குறது, வேதங்களுக்கான விரதங்களை மேற்கொள்ளுதல், வாஸ்துப்படி வீடு கட்டுறது இல்ல வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, ஆயத்தம் பழகிறது, களஞ்சியம் தானியம் சேமிக்கிறது போன்றவைகளை இவங்க செய்ய ஆரம்பிக்கலாம். இவங்களுடைய வழிபாட்டு ஸ்தலம் திருவலங்காடு, கும்பகோணம் மயிலாடுதுறை பாதையில இருக்கு வடராணீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்துக்கு சென்று இவங்க நட்சத்திர நாள்ல வழிபட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கை முன்னேற்றம் அடைய ஆரம்பிக்கும். இவங்க எந்த நட்சத்திரக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னா அஸ்வினி, ஆயிலும், கேட்டை, மூலம், ரேவதி இந்த நட்சத்திரக்காரங்களை இவங்க திருமணம் பண்ணாமல் இருந்தால் இவங்க வாழ்க்கை சந்தோஷமா அமையும். மிக்க நன்றி.